கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, சாரல் மழை பெய்தோ? மழை நிற்குமா நிற்காதா? நிற்கும். உங்கள் ஃபாதர் வரும்போது அப்படி தான் சொல்லிட்டு வந்தார். ஒவ்வொரு நாள் இதான் வரும், ஆனால் நின்று போகும்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் வந்திருக்கிறனால பெய்யும் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன, இல்லை மறையுரை மழை பெய்யும் அப்படின்னு வந்தார். சரி, மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சால் கோயிலில் போயிடலாம். எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை பார்த்து. அதுக்காக தான் நான் முன்னால் வந்தேன். ஏனென்றால் இந்த நாட்களில் அதிகமாக இப்படி இணைந்து புது நன்மை முதல் திருவிருந்து பெறுவதை பார்க்க முடியல. ஒரு காலத்தில் 20, 30, 40 என இணைந்து நம்முடைய பிள்ளைகள் திருவிருந்தில் பங்கேற்றதெல்லாம் மறைஞ்சு போச்சு. எல்லாம் இன்றைக்கு எதாகி போச்சு? தங்களுடைய பவுசையும் கொண்டாட்டத்தையும் பணக்காரத்தனத்தையும் காட்டுறது மாதிரி மாறி மாறி போய் ஒவ்வொரு மாதமும் வைக்கணும், ஒவ்வொரு நாளும் வைக்கணும், தனித்தனியாக வைக்கணும், மண்டபத்தை பிடிக்கணும், சோறை தின்னணும், பிரியாணியை போடணும்னு ஆகி போச்சு. கொடுத்த மொய்க்காக நாங்கள் வாங்கணும். இதற்காகவே இன்றைக்கு புது நன்மை என்கிறதாக மாறி போகிறதுனால ஒரு இறை சமூகமாக, ஒரு குடும்பமாக, கிறிஸ்தவ குடும்பமாக நம்ம நடுவிலிருந்து நம்பிக்கையில் வளர்ந்து வருகின்ற பிள்ளைகளை நாம் இணைந்து இந்த திருவிருந்து கொண்டாட்டத்தில் காண்பது மிக மிக அரிதாக இருக்கிறது. அதனால தான் பொதுவாக நான் இந்த திருவிருந்து திருப்பலி என்கிறதுக்கெல்லாம் ஆயரான பிறகு போகிறதில்லை, மனம் உடைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு வர வர இதில் உள்ள அந்த ஆர்வம் இதெல்லாம் இழந்து போச்சு. நான் கன்னியாகுமரியில் இருக்க போகும்போது 40-50 பிள்ளைகள் இணைந்து அவர்கள் தயாரிக்கப்படுவதும் அவர்கள் வருவதும் அவ்வளவு அருமையான ஒரு அனுபவமாக இருக்கும். அதனால் இன்றைக்கு 9 பேராவது இருக்கிறீர்களே அப்படின்னு அந்த ஒருவர் எங்கே அப்படின்னு ஆண்டவர் கேட்டது மாதிரி ஒருவரை மட்டும் காணலை நன்றி சொல்றதுக்கு. 9 பேர் இருக்கிறீங்க மீதி, அது நல்லது தான். எப்படி நல்லா இருக்கிறீங்களா? ஆமானா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு இல்லை. வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. இல்லை ஆங்கில வழி கல்வி படிக்கிறீங்களோ? யாரெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் போகிறது கை தூக்குங்க பாருங்க. 5 பெண்களும் ஆங்கில வழி, பையன்களை போகிறது பார்த்தீங்களா? அதனால I should ask in English இல்லையா? Right? Then you will respond. Shall I? நான் உங்களோட சில கேள்விகள் கேட்க போறேன். அப்போ நீங்க ஆங்கிலத்தில் கேட்கணுமா தமிழில் கேட்கணுமா? என்னப்பா தமிழே கஷ்டமா? அவங்க ஆங்கில வழி கல்வி இல்லையா? வீட்லேயும் ஆங்கிலத்தில் தானே பேசுவீங்க, ரைட்? அப்படி பேசுறது இல்லையோ? சரி, அது நம்ம பிள்ளைகளை கஷ்டப்படுத்துறது நல்லதில்லை. சரி, எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இன்றைக்கு 9 பேர் தயாரிக்கப்பட்டிருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கா? அந்த மகிழ்ச்சி இருக்கா? நிமிர்ந்து உட்காரலாம். சாரி பார்த்து கைமண்ண வாஸ்தவம் ஏன் புரியுற? சரி, உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கா இல்லையா?
ஆமா இல்லையா? இல்லை என்றால் நான் இன்றைக்கு புது நன்மை தரல, உங்க பங்கு தந்தை நாளை காலையில தருவார். ஆமா இல்லையா? இன்னும் சத்தமா அவங்களுக்கு கேட்கலன்றாங்க. ஆமா. அப்போ ஆண்டவரை பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் இல்லைன்னு அர்த்தம். ஆர்வம் இருக்கா? சரி, நான் நிறுத்திட்டு அங்கே போயிட்டு மறை உரையில தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நேற்று உங்களுக்கு ஒப்புரவு நடந்ததா அல்லது முந்தா நாளா? அதாவது சத்தமா சொல்லுங்க, என் காது கேட்க மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டம். நேற்று நடந்தது. மழை கொஞ்சம் அதிகமாகுதே, என்ன செய்யலாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. சரி, அப்ப நேற்று ஒப்புரவு செய்றீங்க அப்படிதானா? நற்கருணைக்கு முன்னால ஏன் ஒப்புரவு செய்யணும்? இங்க இருக்கிற எத்தனை பேர் ஒப்புரவு செய்துட்டு வந்தாங்க சொல்லுங்க? எத்தனை பேர் செய்தீங்க? வருஷம் கணக்கா செய்யாம நிறைய பேர் இருப்பாங்க. இன்றைக்கு ஆனா எல்லாரும் நன்மை எடுப்போம், சரிதானே? நான் தவறு சொல்லலை. சிலர் வாழ்க்கை ஃபுல்லா நன்மை எடுத்துட்டு இருப்பாங்க, ஆனா ஒப்புரவு செய்தது அவங்களுக்கு அனுபவமா இருக்காது, மறந்துருப்பாங்க. இன்றைக்கு அதுதான் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஏன் ஒப்புரவு செய்யணும் நற்கருணைக்கு முன்பாக? பாவ மன்னிப்பு பெறுகிறோம், வெரி குட். எதற்காக பாவ மன்னிப்பு பெறணும் நற்கருணைக்கு முன்னால? இயேசுவின் உடல், அதுவும் ரொம்ப நன்று, அழகா சொன்னீங்க. இயேசுவின் உடல், அதனால எதற்காக ஒப்புரவு செய்யணும்? இயேசுவின் உடல் எல்லாரும் பகிர்ந்துக்கலாம் இல்லையா? ரொம்ப நல்லது. அப்படிதான் நம்ம கற்று தந்திருக்கிறாங்க இல்லையா? இயேசுடைய உடலை நான் பெறப்போகிறேன் என்றால் நான் என்ன செய்திருக்கணும்? பாவமற்றவனாக இருக்க முயற்சிக்கணும். சரிதானே? சரிதானே? ஆமாம். அப்படின்னு பாவம்னா என்ன? யாராவது ஒருவர் பாவம்னா என்ன? உறவின் முறிவே பாவம் நல்லா சொல்லி தந்திருக்கிறாங்க உங்க டீச்சர். அப்புறம் அந்த உறவின் முறிவுனா என்ன? மழை கொஞ்சம் வலுக்குது. கடவுளுக்கும் சமூகத்திற்கு எதிராக நாம செய்கிறது, அப்படிதானே? பொதுவாக முதல்ல கடவுளுக்கு முன்னாலும் பிறருக்கு எதிராக செய்யும் போது கடவுளுக்கு எதிராக, அப்படித்தானே? நம்ம கடவுளுக்கு எதிராக எப்படி செய்துட்டு இருக்க முடியும்? முதல்ல பிறருக்கு எதிராக செய்கிறது எல்லாமே கடவுளுக்கு எதிராக. பிறரை அன்பு செய்தால் நாம் கடவுளை அன்பு செய்கிறோம். உங்க பள்ளிக்கூடத்தில் அழகாக எழுதி போட்டிருக்காங்க, நீங்க இப்ப பார்த்தா தெரியும். அன்னை தெரசா சொன்னதாக, கண்ணில் காண்கின்ற பிறரை மதிக்க தெரியாத ஒருவர் கடவுளை எப்படி மதிப்பார்?
விவிலியத்துல கண்ணில் காணும் ஒருவரை அன்பு செய்யாத ஒருவர் கடவுளை எப்படி அன்பு செய்வார்? எனவே பெற்றோரை அன்பு செய்யும் பொழுது நாம யாரை அன்பு செய்கிறோம்? கடவுளை. உங்களுடைய பள்ளியில் படிக்கின்ற தோழனை தோழியை அன்பு செய்கின்ற பொழுது, ஆசிரியரை மதிக்கின்ற பொழுது, சரிதானே? பிறருக்கு நாம் எதெல்லாம் சேரமோ அது கடவுளுக்கு சேர நல்ல செயல். பிறருக்கு எதிராக எது செய்தாலும் கடவுளுக்கு எதிராக சேர செயல், சரிதானே? அப்ப நல்லதுதான். கடவுளுக்கு எதிராக சேரதுன்னா நம்ம திருப்பலி அதுல வராம இருக்கிறது சொல்லுவோம். எத்தனை வகை பாவங்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க? பெரியவங்களுக்கு தெரியுமா? மறந்து இருப்பீங்க இல்லையா? அந்த காலத்தில் சொல்லி தந்திருப்பாங்க. இன்னைக்கு அதை யாரும் சொல்றதில்லை. இன்னைக்கு பாவம் இல்லாத உலகம் போல இருக்கு. 2 வெரி குட். உங்களுக்கு தெரியுது, உங்க பெற்றோர் தெரியுமான்னு தெரியாது. இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் கேட்டு பார்ப்போமா? சரி என்றாப்ல. சரி சொல்லுங்க. பிறப்பு நிலை பாவம், அது நம்ம அந்த காலத்தில் ஜென்ம பாவம்னு சொன்னோம். வேற செயல்வழி பாவங்கள். செயல்வழி பாவங்கள் எத்தனை வகை? சாவான பாவம், அற்ப பாவம். அருமையாக சொல்லி இருந்திருக்காங்க. சாவான பாவத்துக்கு எடுத்துக்காட்டு என்னதா இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்காக? ஏன் கேட்கிறேன்னா, ஒப்புரவு செய்கின்ற பொழுது இது நம்ம இதை செய்யாமலே கடந்து போறோம். யார் சொல்லுவா? நீங்க அதை விட சொல்லலாம் இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்லட்டும். ஒருவர் முழு மனதோடு செய்கிற எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டேன். அதை அறிந்தே செய்வது, கனமான காரியத்தை தெரிந்தே செய்வது, முழு உள்ளத்தோட எனக்கு இது என்ன செய்ய போகுதுன்னு தெரியும் ஆனாலும் செய்வது என்ன? ஆமா, எடுத்துக்காட்டு என்ன? ஒரு கொலை, சரிதானே? கொஞ்ச நாளுக்கு முன்னால் என்ன நடந்ததுன்னா தெரியுமா? தெரியாது இல்லையா? திருப்புவனம் அருகே இருக்கிற மடப்புரம் அப்படின்னு ஒரு இடம். அங்க ஒருவர் என்ன செய்தாருன்னா காவலாளியாக வேலை செய்தார். அவருடைய பேரு அஜித் குமார். கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த பிரச்சனையை? நல்ல தலையாட்டுறீங்க. என்ன நடந்தது அவருக்கு? அவரு யார் அடிச்சா? அவர் அடிக்க கூடாது இல்லையா? போலீஸ் தானே நம்ம அடிக்காம காப்பாத்திட்டு போகணும். ஆனா என்ன செய்தாங்க? அடிச்சு என்ன செய்தாங்க? கொலையை செய்துட்டாங்க. அப்ப இது என்ன பிரச்சனை இல்லை இல்லையா? என்ன பாவம்? அறிந்தே ஒருவரை அடித்து கொலை செய்வது சாவான பாவம். அல்லது ஒருவர் திருமணமாக இருக்கிறார் வச்சுக்கோமே, மனைவி கணவனாக அழகாக வாழ்ந்து வராங்க. ஆனால் தன்னுடைய மனைவி விட்டு அவர் இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு இருந்தா சாவான பாவம், அறிந்தே செய்கின்ற பாவம். இது என்ன சொல்லுவோம் நம்ம? விபச்சாரம் சொல்லுவோம். இதெல்லாம் சாவான பாவம். இப்ப அதிகமாக பத்திரிகையில் என்ன வருது? சின்ன பெண் குழந்தைகளை எல்லாம் பாலியல் வன்முறை செய்கிறது அதிகரிச்சுட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. போக்சோ சட்டம் அப்படின்னு தினமும் பத்திரிகையில பார்க்கலாம். குழந்தைகள் பாவம் இல்லையா? அவங்க மனம் பிறந்தவங்க இல்லை, அது ஒன்றும் தெரியாதவங்கள தெரிந்தே செய்கின்ற பாவம் குழந்தைகளுக்கு எதிராக. என்ன பாவம்? சாவான பாவம். அது குழந்தை ஒன்று வயிற்றில் இருக்கிறது. இன்னைக்கு காலையில் உள்ள பேப்பரை பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்திலே கொடுத்துருக்குறாங்க. எங்கேயோ பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல கருக்கலைப்பு செய்கின்ற பொழுது அந்த அம்மா பிறகு இறந்துட்டாங்க. இது என்ன பாவம்? வளர வேண்டிய பிறக்க வேண்டிய குழந்தையை கொலை செய்வது. அப்ப நம்ம இதை புரிஞ்சுக்கணும். நாங்க ஒப்புரவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 80 வயசு பாட்டி வந்து எங்க அப்பா அம்மாவுக்கு நான் இன்னும் கீழ்ப்படியலைன்னு சொன்னா அது என்ன? புரிஞ்சு சொல்லலை, அப்படித்தானே? அப்பா அம்மா இறந்து 12 15 20 வருஷம் ஆயிருக்கும். ஆனால் நான் ஒப்புரவு செய்யும் பொழுது என்ன செய்கிறோம்? நான் செய்த பாவத்தை நினைவு கூறு. இது கடவுளுக்கு நேர் எதிராக அறிந்தும் தெரிந்தும் புரிந்தும் அதனுடைய விளைவு என்னன்னு தெரிஞ்சு நம்ம செய்யற பாவம். நான் உங்களுக்கு மட்டும் சொல்லலைங்கிற எல்லாருக்கும் சொல்லதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏனென்றால் என்னை பாவம் இல்லாதது போல உலகம் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. அதனால் வன்முறைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இதுதான் நம்ம பயப்பட வேண்டிய ஒன்றா இருக்கு. நேற்றைய பத்திரிகையில் ஒருவரை நீங்க பார்த்திருக்கலாம். பாவம் கும்முடிப்பட்டி பகுதியிலேயே அல்லது அதுக்கு இது போட்டிருக்கிறாங்க, போக்சோ சட்டத்துல அவங்கள கொண்டு போயிருக்கிறாங்க. 5 நாட்களாக நடந்துட்டு இருக்குது. ஒரு சிறு குழந்தை, 3ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளை, தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு தனியா நடக்கும் பொழுது அந்த குழந்தையை தூக்கிட்டு இவ்வளவு மோசம் செய்கிறது. ஆனால் இது 100ல் 1 என்று கடந்து செல்கின்ற ஒரு சமூகமும் அரசும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இது நம்முடைய மனசாட்சியில. அதுதான் நம்ம வந்து ஒப்புரவு என்கிறது நம்முடைய இதுல வச்சிருக்கிறோம். சரியா? அற்ப பாவங்கள் அறிந்து அறியாமல் நம்ம தெரியாமலே செய்யறது. சில நேரத்தில் தப்பிக்கிறதுக்கு போய் சொல்லுவீங்க, அப்படிதானே? ஒரு நாளைக்கு நிறைய போய் சொல்லுவீங்கல்ல? ஆமா, கண்டிப்பாக அப்பா அம்மாட்ட எல்லாம் ரொம்ப இயல்பா சொல்லுவோம், அப்படித்தானே? படிக்கிறதுக்கு பதிலாக செல் பார்த்துருப்பீங்க. என்ன செய்துட்டு இருந்த? இல்லம்மா படிச்சுட்டு இருந்த. ரொம்ப சிம்பிள், சரிதானே? அப்போ உடனே சொல்லுவாங்க இல்ல படி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்லது படிக்கிறது, சரியா? அப்போ நம்ம திடீர்னு சொல்றதால ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட என்ன செய்வீங்க? உனக்கு தெரியுமா விஷயம்?
நம்முடைய அப்பாக்கள் அம்மாக்கள் இதை ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம சாமியார் தானே, அவரை பற்றி தெரியுமா? எப்படி தொடங்கும்? நம்ம ஆயர் தானே, தெரியுமா? நம்ம ஒரு புதுசாக வந்திருக்கிறார்ல சின்ன சாமியார், அவரை பற்றி தெரியுமா? சொல்லுவீங்களா இல்லையா? வீட்டில் பாதி நேரம் சாமியார் ஆயர்களை பற்றி தானே பேச்சு நடக்கும். சரி, அப்போ நம்ம இதை சொல்றது அறிந்தும் அறியாமல் செய்கின்ற சில சில விஷயங்கள் அற்ப பாவம். அப்ப இந்த ரெண்டு வித்தியாசம் என்ன? சாவான பாவம் என்ன செய்கிறது? கடவுளிடமிருந்து நம்மை முற்றிலுமாக அகற்றி விடுகிறது, அவர் உறவிலிருந்து பிரித்து விடுகிறது. சரிதானே? ஆனால் கடவுள் விட்டுருவாரா? ஆவலோடு காத்திருக்கிறார். தொலைந்து போன மகனுக்காக காத்திருப்பது போல. சரிதானே? ஆவலோடு காத்திருக்கிறார். அற்ப பாவம்னா என்ன? நாம் கடவுளுடைய உறவில் பிரிவதில்லை, ஆனால் அவரை காயப்படுத்தி இருக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணுமா? அதை ஆற்றி மீண்டும் கடவுளோட மனிதர்களோடு ஒப்புரவாகணும். சரியா பிள்ளைகள்? புரிஞ்சுதா புரியலையா? டீச்சர் கண்டிப்பா சொல்லி கொடுத்திருப்பீங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றது சேர்த்து சொல்றேன். எனவேதான் நம்ம ஒப்புரவு தேவைப்படுகிறது. மூன்றாவது இன்னொரு பாவத்தை இன்றைக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்முடைய திருத்தந்தை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னால் திருத்தந்தை இயற்கைக்கு எதிராக செய்கிற பாவங்கள். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? பிறருக்கு எதிராக கடவுளுக்கு எதிராக செய்கிறோம் நினைக்கிறோம். அப்ப இந்த இயற்கையை வெட்டி வீழ்த்தலாமா? அல்ல கனிம வளத்தை கொள்ளை அடிச்சுட்டு போலாமா? கடல்ல எல்லாமே காற்றாலையும் மின்சாரமும் வச்சிருவோம் அப்படின்னு மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கலாமா? இல்ல. அவன் இயற்கைக்கு எதிராக செய்கிற இன்றைக்கு அப்படித்தானே வருது. திடீர்னு மழை வருது, மழை அடிக்க வேண்டிய வெயில் இருக்கு, ஏன்? காலநிலை மாற்றம் ஆயிட்டே இருக்கு. அப்ப இயற்கைக்கு எதிராக செய்வதும் பாவம் அப்படின்னு நம்முடைய உள்ளத்துல இருக்கணும். சரியா? அதனால்தான் நாம் ஒப்புரவு செய்யணும். அதனால்தான் யார்கிட்ட போகணும்? இயேசுவை ஏற்றுக்கொள்வது. சரியா? இதை மட்டும் தான் நான் சொல்ல உங்களுக்கு விரும்புறேன். இனி உங்களுக்கு வந்துருவோம், அதோட முடிச்சிடலாம் நான் நினைக்கிறேன். இதுல நின்னுக்கலாமா? அங்க வர்றது நல்லது. பங்கு சாமியா இருக்கிறது அது கீழ்ப்படியும். இனியாவது அதிக பேர் கொஞ்சம் பாவ சங்கீர்த்தனத்துக்காக வந்து போங்க. அதெல்லாம் நம்முடைய கத்தோலிக்க திருஅவையில் மறந்து போன ஒன்றாக இருக்கிறது இல்லையா? நீங்க உங்க உள்ளத்துல சொல்றது கேட்குது, எங்க சாமியாரை உட்கார சொல்லுங்க, அப்படிதானே சொல்லலையாகும். சாமியார்கள் இன்றைக்கி இருக்கிறது கொஞ்சம் குறைவு என்கிற சொல்றது உண்டு. இருந்தாலும் உங்கள் பங்கு தந்தை ரொம்ப அற்புதமாக அதை செய்வார்னு நினைக்கிறேன். எனவே கொஞ்சம் அதிகமாகவே ஒப்புரவுக்கு வந்து செல்வது நம்மை மீண்டும் மீண்டும் அந்த பழைய அந்த ஆர்வத்தை தூண்டுவதற்கு வசதியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைய காலச்சூழலில், இன்றைக்கு சமூக ஊடகத்தினுடைய பெருக்கத்தில் வளர்ந்து வருகின்ற பொருளாதார அசூர வளர்ச்சியில் நம்ம நிறைய காரியத்தை விட்டு விட்டுட்டே போகிறோமோ என்று என்ன தோன்றுகிறது. ஒரு சிந்தனைக்காக நமக்காக இன்றைய நாளில் அருமையான ஒரு விழாவை, நற்கருணை விழாவை கொண்டாடுகின்றோம். பொதுவாக ஆண்டில் மூவொரு இறைவன் அந்த பெருவிழா முடிந்த அடுத்த வாரத்தில் நாம் கொண்டாடுவது உண்டு. நம்முடைய பங்கில் சிறப்பாக கூட அந்த 4ஆம் வாரம் அப்படின்னு நினைக்கிறேன் நற்கருணை பவனியும் நாம் ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்படுத்துவது உண்டு. ஆண்டவரை நாம் வழிபடுவதற்கான சிறந்த ஒரு வாய்ப்பினை நம்முடைய பங்கில் காலகாலமாக பின்பற்றி வருவது என்பது மரபு சார்ந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஹெல்டர் காமரா அப்படின்னு ஒரு கர்தினால் இருந்தார். ஒரு ஆயராக ரியோ டி ஜெனீரோ என்று அந்த பிரேசில் நாட்டில் இருந்தார், லத்தீன் அமெரிக்காவில். மிக சிறப்பாக பணியாற்றியவர். பின்னர் பேராயராக அனுப்பினாங்க. ஒர்லாண்டோ என்கின்ற ஒரு மறை மாநிலத்திற்கு அவர் பேராயரானார். அதன் பிறகு அவர் என்ன செய்தாங்கன்னா கர்தினாலாக உயர்த்தினார். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு சிறந்த ஆளுமை கர்தினால் ஹெல்டர் காமரா. அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒன்று மிக முக்கியமானதாக பகிர்ந்து கொள்ளப்படுக நான் சொல்லலாம் நினைச்சேன். என்னவென்றால், ஒரு முறை அந்த 1960களில் குறிப்பாக அந்த பிரேசில் என்கின்ற இந்த நாடு அமெரிக்காவுடைய கைப்பிடியின் கீழே இருந்தது. அவர்கள் இராணுவத்தை வைத்து ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். நம்மை போல சுதந்திரம் இல்லை. இந்த இராணுவ ஆட்சி என்ன செய்வார்கள்? மக்களை அடக்கி வைத்துக் கொண்டிருந்தார்கள். பொருளாதார வீழ்ச்சி, வறுமை, வன்முறை, கைது, கொலை அதிகரித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழல். இவர் தைரியமாக துணிவாக பேசிக் கொண்டிருந்தார். எதை பற்றி அவர் அஞ்சவில்லை, தனக்கு என்ன நேரும் என்றும் பயப்படவில்லை. அந்த வேளையில் ஒரு முறை அந்த இராணுவத்தினர் என்ன செய்கிறார்கள் என்றால், நம்மை போன்ற ஒரு பங்கிலே திடீரென நுழைந்து புரட்சியாளர்களை கைப்பற்றுகிறோம் என்று தேடத் தொடங்குகிறார்கள். அந்த நாட்டை காப்பதற்குள்ள விடுதலை வீரர்களைப் போல. எனவே இவர்களை தேடுகிறோம் என்று வீடு வீடாக சென்றார்கள். யாரையும் அவர்கள் கைப்பற்ற முடியவில்லை, கைது செய்ய முடியவில்லை. இறுதியாக அவர்கள் பார்வை படிந்தது எங்கவென்றால், ஒருவேளை அவர்கள் கோயிலில் இருப்பார்களோ என்று நினைத்து அவர்கள் கோயிலுக்குள்ள வந்தாங்க. கோயிலில் வந்து தேடினாங்க.
எப்புறமும் தேடினார்கள், அவர்களால் காண முடியலை, யாரும் இல்லை. இறுதியாக இருந்தது யாரு? கோயிலில் ஒரே ஒருவர் தான் இருந்தார். யாரு? கண்டிப்பாக உங்க இஞ்ஞாசியாருன்னு சொல்லாதுங்க, ஆண்டவர் இயேசு இருந்தார். கோபம் அவர்களுக்கு தலைக்கேறிய பொழுது அது என்னதென்று பார்க்காமல் நற்கருணை பேழையை எடுத்து உடைத்து அங்கிருந்த ஏற்கனவே புனிதமாக்கப்பட்ட அந்த நற்கருணை எல்லாம் சிதறி சிந்திவிட்டு அவர்கள் கோபத்தில் வெளியேறி சென்றார்கள். சென்ற பிறகு கலைவரமான கலவரப்பட்ட அந்த பூமியில் மக்கள் இணைந்து வந்து பார்த்த பொழுது கண்ணீர் விட்டு கதறினார்கள், அழுதார்கள். எங்களுடைய பங்கில், எங்கள் ஆலயத்தில் கடவுளுக்கு இப்படி ஒன்று நிகழ்ந்து விட்டதே என்று பெண்களும் ஆண்களும் அழத் தொடங்கினார்கள். என்ன செய்வது? இதனை ஆயரிடம் எடுத்துச் சென்றார்கள். பேராயரிடம் சென்று முறையிட்டார்கள். நாங்கள் இதற்கு எதிராக கண்டன குரல் எழுப்ப விரும்புகிறோம், எனவே ஒரு பேரணி நடத்தப் போகிறோம், நீங்களும் வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆயர் சொன்னார், கண்டிப்பாக நான் வரேன், இது நல்ல ஒரு வழி அல்ல, இப்படி செய்யக்கூடாது. அது எந்த இராணுவமோ எது என்றாலும் மக்களுடைய சமயத்தில் அவர்கள் தலையிடுவது தவறு என்று அவரும் அந்த நாளில் பேரணியில் கலந்து கொள்கிறார். அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லுகின்ற பகுதியெல்லாம் அதிகமான சேரிபுரம், அது அப்படித்தான் இருந்திருக்கு. எனவே அவர் சென்ற பிறகு பேரணியின் முடிவில் அங்கு பெரிய கூட்டம் நடக்கிறது, எதிர்ப்பு கூட்டம். அதில் பலரும் பேசுகிறார்கள். இறுதியாக பேராயர் பேசுகின்ற பொழுது ஒன்றை சொன்னார், கவனித்தீர்களா? நீங்கள் நம்முடைய பங்கில் அந்த நற்கருணை பேழையை உடைத்து அதில் புனிதமாக்கப்பட்ட ஆண்டவருடைய திருவுடலான அந்த நற்கருணையை எல்லாம் அவர் அவசங்கை செய்ததை நீங்கள் பார்த்தீர்கள், துடித்து போனீர்கள், என்னிடம் வந்தீர்கள், இன்று பேரணியை நடத்தியிருக்கிறோம். இது தேவைதான். ஆண்டவர் மேல் மட்டற்ற மகிழ்ச்சி, இந்த மட்டற்ற அன்பையும் பற்றையும் கொண்டிருக்கிற உங்களை நான் பாராட்டுகிறேன். ஆனால் அதே வேளையில் இன்னொன்று கவனித்தீர்களா? நாம் பேரணியில் வருகின்ற பொழுது இந்த பகுதியில் உள்ள இந்த மக்கள் எல்லாம் இன்னும் தங்குவதற்கு இடம் இல்லாமல் சாக்கடை பகுதியில் எவ்விதமான சுகாதாரமும் இல்லாமல் பிள்ளைகளும் ஆடைகள் இல்லாமல் சேரி பகுதியில் வாழ்ந்து வருவதை நீங்கள் கண்ணுற்றீர்களா? எப்படி இந்த ஆண்டவர் மேல் அன்பு உங்களுக்கு இருக்கிறது என்று துடித்து போனீர்களோ, ஏன் உங்களுடைய உள்ளம் உயிருள்ள நற்கருணையாகிய இந்த மக்களை இவ்வாறு காண்பதற்கு துடித்து போவதில்லை? இன்றைய மைய சிந்தனை இதை ஒட்டியதாக அமைகிறது.
என்னவென்றால் நாம் நற்கருணையாவோம், நல் கருணையும் ஆவோம். எளிது நற்கருணையை நாம் கண்டு வழிபடுவது, வணங்குவது, அதை கொண்டாடுவது, அதை எடுத்துக்கொண்டு ஊர் முழுவதுமாக பவனி செல்வது, அதற்கான அற்புதமான பாடல்களை பாடி செல்வது, அதற்கான தயாரிப்புகளை வைப்பது எல்லாம் அருமையும் எளிமையும் அற்புதமான நிகழ்வாக ஆண்டுதோறும் வந்து செல்கின்ற அனுபவமாக இருக்கும். அது தேவை. ஆண்டவரை பற்றிய வழிபாடும் அவரை பற்றிய உயர்வும் எல்லாம் அவருடைய மேலான மாட்சிக்காக என்று சொன்ன இஞ்ஞாசியாருடைய அந்த ஆழ்ந்த பற்றுக்கொண்ட மனநிலையும் தேவை. ஆனால் அதே வேளையில் அதை ஆண்டவருடைய சாயலாய், அதே நற்கருணையாய் நம் முன்னே இருக்கின்றவர்களை காணுகின்ற பொழுது இந்த உணர்வு வருகிறதா? முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் 2000வது ஆண்டிலே அவர் ஆண்டவர் வாழ்ந்து இறந்து உயிர்த்த அந்த புண்ணிய பூமி, புனித பூமிக்கு செல்கின்றார். அப்பொழுது அவர் ஏறத்தாழ இறந்து விடுகின்ற தருவாயில் இருக்கின்றார். முதுமை ஒன்று, பார்க்கின்சன் நோய் இன்னொன்று, எனவே தளர்ந்து போய்விட்டார். சொல்ல போனால் 2000 ஆண்டு, 2005வது ஆண்டு அவர் இறந்து போகிறார். 5 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் தன்னுடைய ஆவலை வெளியிடுகிறார். இது ஆண்டவர் பிறந்து 2000வது ஆண்டு, எப்படியேனும் நான் எங்கு செல்ல வேண்டும்? அவர் பிறந்து வாழ்ந்த, அவருடைய பாதம் படிந்த, அவர் இறந்த உயிர்த்த அந்த இடம் நான் பார்க்க வேண்டும் என்று இறுதி ஆவலை போல அவர் வெளியிட்டார். ஆச்சரியப்பட்டார்கள் எல்லாரும். அவர் சென்றிருக்கின்ற பொழுது அவர் மார்ச் 30ஆம் நாள் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலை தன்னுடைய திருத்தூதர்களோடு பகிர்ந்த அந்த செனக்கிள் என அழைக்கப்படுகின்ற மேல் அறைக்கு அவர் செல்கின்றார். அந்த புனித வியாழன் அன்று, மார்ச் 30 2000 புனித வியாழன் அன்று. அங்கிருந்து அவர் என்ன செய்கின்றார் என்றால், இந்த நற்கருணைய மக்களுக்கு ஆண்டவருடைய நினைவாக செய்ய அவரை போல அவருடைய இடத்திலிருந்து பகிர்ந்து தருகின்ற அன்பு சகோதர குருக்களுக்கெல்லாம் ஒரு கடிதம் எழுதுகிறார். அவருடைய காலத்தில் ஆண்டுதோறும் புனித வியாழனுக்காக அவர் எப்பொழுதுமே சகோதர அருள் பணியாளர்களுக்கு எழுதுவது உண்டு. அது குருத்துவம் ஏற்படுத்தப்பட்ட நாள். அதை பற்றி முழுமையாக என்னால் உங்களிடம் சொல்ல இயலவில்லை, நேரமில்லை. ஆனால் அதிலிருந்து ஒரு செய்தி அவர் சொல்கிறார். அதைத்தான் இன்று நான் தொடங்கி செல்கிறேன். நம்மால் இந்த வழிபாட்டை எவ்வளவு சிறப்பாக விழாவாக கொண்டாட முடியும், கொண்டாடுகிறோம். ஆனால் அதே வழிபாடு எப்படி நம்முடைய வாழ்வாக மாறிக்கொண்டிருக்கிறது? அருள் பணியாளருடைய வாழ்வு இந்த நற்கருணையாக இருக்கிறதா? நீங்கள் உயிருள்ள நற்கருணையாக, the living Eucharist, நீங்கள் வாழுகின்ற நற்கருணையாக இருக்கின்றீர்களா?
அந்த நற்கருணை என்ன தரும்? நம்பிக்கை தரும். நற்கருணை என்ன தரும்? தன்னையே பகிர்ந்து கொள்ள அழைக்கும். நற்கருணை என்ன தரும்? பிறரை அன்பு செய்ய தூண்டும். நற்கருணை என்ன செய்யும்? அது தியாகமாகவே தன்னை இழந்து கொண்டே இருக்கும். நற்கருணை என்ன செய்யும்? அனைவரும் ஒற்றுமையாக வாழ எப்பொழுதும் உழைத்துக் கொண்டே இருக்கும். ஆக இந்த நற்பண்புகளை எல்லாம் யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் இன்றைய காலத்தில் வாழும் நற்கருணையாக இருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தியின் 25வது அத்தியாயத்தில் 31 தொடங்கி 43 வரை மிக அழுத்தமாக சொல்கிறார். தன்னுடைய இறப்பிற்கு முன்பாக என்ன சொல்கிறார்? நீங்கள் பசித்தோருக்கு தருகின்ற பொழுது அது எனக்குத்தான், நான் தான் அது. எனவே உயிருள்ள நற்கருணையாக வாழ, யார் தாகமாக இருக்கிறார்களோ கொடுக்கின்ற பொழுது நீங்கள் என்னை அவர்கள் காண வேண்டும். ஒரு அந்நியன் அகதி உங்கள் நடுவே வருகிறான் என்றால் விரட்டி விடாமல் யார் என கேட்டு விருந்தோம்புகின்றீர்களோ அப்பொழுது அது நான் என கண்டுகொள்ளுங்கள். சிறையில் வாடுகின்ற ஒருவர் என்ன குற்றம் செய்யட்டும், அவர்களை சந்தித்து தேற்றுகின்றீர்களோ நீங்கள் மனித சாயலாய் என்னையே காண்கின்றீர்கள். மருத்துவமனையில் ஒரு நோயாளியை சந்திக்க சென்று ஆறுதல் சொல்கிறீர்களா? அது வேறு யாரும் அல்ல, நான் தான் நோயாளியாக உன் முன்னே இருக்கிறேன். ஒரு முதியவனாக, ஒரு ஆதரவற்றவனாக, ஒரு அனாதையாக, ஒரு கைம்பெண்ணாக, கைவிடப்பட்டவராக, வறுமையில் உழல்பவராக, வயிற்றுக்கு ஏதும் இல்லாதவராக, வாழ்வில் வழி தெரியாதவராக, மனநிலை பிறழ்ந்தவராக, வளர்ச்சியில் குன்றியவராக, மாற்றுத்திறனாளியாக அன்பு மக்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். எனவே என்னுடைய வழிபாடு என்பது சிறப்பாக அமைகிறது. ஆண்டுதோறும் நல் விழாக்களை எடுக்கிறோம், பவனியை நடத்துகிறோம். ஆனால் இன்னொரு புறம் நம்முடைய பங்கில், நம்முடைய அன்பியத்தில், நம்முடைய அருகமை இடத்தில் இருக்கின்றவர்களை காண நம்முடைய கண் தவறினால், உதுவதற்கு கை நீளவில்லை என்றால், அன்பு செய்ய இதயம் திறக்கவில்லை என்றால், அரவணைத்துக் கொள்ள நம்முடைய கரங்கள் துடிக்கவில்லை என்றால், உதவ கால் முன்னோக்கி செல்லவில்லை என்றால், நாம் உயிருள்ள நற்கருணையும் அல்ல, பிறரில் அந்த நற்கருணை காண்பதும் அல்ல. இன்றைய அழைப்பு அதற்காகத்தான். எப்படி இந்த பேராயர் ஹெல்டர் காமராவ் சொன்னாரோ, வழிபாட்டில் நாம் சிறப்பாக செய்கிறோம், ஆண்டவரை அன்பு செய்கிறோம், ஆனால் வீதியில் வீழ்ந்திருப்போரை காண தவறினால் அங்கிருக்கின்ற ஆண்டவரை கண்டுகொள்வது யார்?
எனவே நம்முடைய வழிபாடு வாழ்வாக மாறட்டும். நற்கருணையாக நாம் கொண்டாடுகின்ற அந்த ஆண்டவருடைய திருவுடலும் இரத்தமும் அவருடைய அழியாத அந்த உடன் இருப்பு என்றும் நம்மோடு இருக்கின்ற பொழுது அவருடைய சாயலாக இருக்கின்ற பிற மாந்தரிலும் அவரை கண்டு பணி செய்வதில் தான் நாம் நல்கருணையாக மாற முடியும். பிறரில் அதே நற்கருணையை கண்டு மகிழ்ச்சி அடைய முடியும். அவர்களை ஆண்டவருடைய சாயலாக கண்டு நாம் இணைந்தும் வாழ முடியும்.